வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு நடிகரும் பாடகருமான பூபதி அவர்களை பத்தி பார்க்க போகிறோம். பூபதி நடிகர் பாடகரா, யாரு அவரு அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. பொம்பளை சிவாஜி, நடிப்பு இமயம் மனோரமா ஆச்சியுடைய மகன் தான் இந்த பூபதி. பாத்தீங்களா மனோரமா ஆச்சியுடைய மகன் பூபதி அப்படின்னு சொன்னதும் ஓ அவரா அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்ல? இதுதான் நடிகர் பூபதியினுடைய பலமும் பலவீனமும். சொந்த வீட்டுல ஒருத்தங்க ஆலமரம் மாதிரி இமாலய சாதனை பண்ணிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறை அதுவும் அதே துறையில தன்னுடைய திறமையை காட்டி சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நாமெல்லாம் எப்படி கம்பேர் பண்ணுவோம்? ஐயய்ய, இவருக்கு நடிக்க தெரியலையே, இவங்க அம்மா எப்படி நடிப்பாங்க, ஐயையோ உங்க அப்பா எப்படி வசனம் பேசுவாரு, இவருக்கு தமிழே உச்சரிக்க தெரியல, இப்படிலாம் நம்ம கிண்டல் பண்ணுவோம். மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவர் அவருடைய தனி சிறப்போட இந்த வெளியுலகத்துக்கு தன்னை நிரூபிக்கிறத நம்ம வாய்ப்பு கொடுக்கவே மாட்டோம். கடைசியில அவங்க ஒரு மன அழுத்தத்துக்குள்ள உள்ளாக்கி ஒருவேளை நமக்கு திறமையே இல்லையோ அப்படின்னு சொல்லி தேவையில்லாத போதை பழக்கத்துக்குள்ள உள்ள போய் தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய திரைக்கலைஞர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்திருக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் தான் சமீபத்துல பாரதி ராஜா அவருடைய மகன் மனோஜ் பாரதி ராஜா, இப்போ மனோரமா ஆச்சியுடைய மகன் இந்த பூபதி. இவர் சாதாரணமானவர் இல்லைங்க. 500 நாடகங்களுக்கு மேல நடித்திருக்கிறார், 20 படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார், நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார் அப்படின்னு பன்முக திறமையாளர் தான் இவர். இந்த பூபதியுடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அதுவும் இவருடைய வாழ்க்கைக்காகவே மறுமணம் பண்ணிக்காம தன்னுடைய மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணித்த தாயார் மனோரமா அவங்க சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுலயே இவரது அப்பா இவரை விட்டு போயிட்டாரு. ஆனா கூட அவருடைய மறைவுக்கு போய் கடைசி நேரத்துல காரியம்லாம் செஞ்சாரு இவங்க அம்மா மனோரமாவுடைய மன விருப்பத்திற்கு ஏற்ப. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க அம்மா மனோரமா செய்த அதே தவிர தன்னுடைய வாழ்க்கையிலையும் செஞ்சதுனால உடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய துயருக்குள்ள உள்ளானது. அதனாலேயே போதை பழக்கத்துக்குள்ள ஆகி அதுக்கப்புறம் இவர் மீண்டு வந்தாரா வரலையா, இவர் திரையுலகத்துல சாதிக்காமல் போனதற்கு என்ன காரணம், இவர் மேல மிகப்பெரிய ஒரு கனவை புகுத்துனாங்க இவங்க அம்மா மனோரமா. அந்த கனவை இவர் சாதிக்கவே முடியல. கடைசியில இவருடைய மகன் தான் அந்த கனவை சாதிச்சு மனோரமாவுடைய ஆசையை நிறைவேற்றி வைத்தார். அது என்ன, சின்ன வயசுல மனோரமா கூட நாடகத்துக்கு போகும்போது ஒரு ஸ்டேஜில் ஏறி சம்பவம் பண்ணியிருக்கிறார் இந்த பூபதி. அது என்ன அப்படிங்கிற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல தொகுத்து தரப்போறேன். மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. சரி நம்மளே இந்த பூபதி அவர்கள் பிறந்த கதையை கொஞ்சம் பிளாஷ்பேக் பார்ப்போம். தமிழகத்தின் நெற்களஞ்சிய மாவட்டமான தஞ்சையின் ராஜ மன்னார்குடி பகுதியை சேர்ந்த கோபி சாந்தா. கோபி சாந்தாவா, அது யாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கோபி சாந்தா என்ற மனோரமா.
இந்த மனோரமா என்ன பண்றாருன்னா, தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமா, அதாவது இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா வறுமை காரணமாக எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாடகத்துறைக்குள்ள போய் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கேட்டு சின்ன சின்ன வேஷமா நடிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி பல நாடக ட்ரூப்ல சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கும்போது காரைக்குடி வைரம் அருணாச்சல செட்டியாருடைய நாடக ட்ரூப்ல சேர்ந்து இவர் நடிக்க ஆரம்பிக்கிறார். அப்போதான் ஒரு நபரை சந்திக்கிறார். அவர் பேரு SM Ramanathan. இந்த ராமநாதன் மிகச்சிறந்த கலைஞர், நாடகங்கள்ல பிரமாதமா நடிக்கக்கூடியவர். இந்த ராமநாதனும் மனோரமாவும் சேர்ந்து சில நாடகங்கள்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடிக்க ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் அரும்புகிறது. அந்த காதலை ரெண்டு பேர் வீடுகள்லையும் சொல்லாமே மறைத்தபடியே இருக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல மனோரமாவுடைய அம்மா ராமாமிர்தத்துக்கு இந்த காதல் தெரிஞ்சு போய் பயங்கரமா எதிர்க்கிறார். இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அவர் எதிர்ப்பையும் மீறிதான் மனோரமா அவர்கள் SM ராமநாதனை திருமணம் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இவங்க காரைக்குடி பக்கத்துல இருக்கிற பள்ளத்தூர் அப்படிங்கிற ஊர்ல வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து நாடகங்கள்ல ஜோடியாவே நிறைய நாடகங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப பரபரன்னு போயிட்டு இருக்கு வாழ்க்கை. அந்த காலகட்டத்துல தான் 1955ல பூபதி பிறக்கிறாரு. பூபதி பிறந்து ஒரு சில மாதங்கள்லயே SM Ramanathan என்ன பண்றாருன்னா, மனோரமாவை நீ குழந்தை இருந்தா பரவாயில்ல, நீ நடிக்க உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா கூப்பிடுறாரு. அது எப்படி பச்சை குழந்தைய வச்சுட்டு நடிக்க வர முடியும், அப்படிலாம் அனுப்ப முடியாது அப்படின்னு மாமியார் ராமாமிர்தம் மனோரமாவை அனுப்ப மறுக்கிறார். இது மிகப்பெரிய பிரச்சனையா வீட்டுக்குள்ள மாறுது. மனோரமாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தன்னுடைய மனைவி வரலையே, தன்னுடைய பேச்சை கேட்கலையே அப்படின்னு SM Ramanathan கோச்சுக்கிட்டு போனவர் தான் கொஞ்ச நாள்ல கணவர் கோபத்தெல்லாம் மறந்துட்டு மறுபடி தன்னை பார்க்க வருவார்னு காத்துக்கிட்டே இருக்கிறார் மனோரமா. போன கணவர் வரவே இல்லை. என்ன கொடுமைன்னா, பச்சை குழந்தையா இருந்த இந்த பூபதியையும் பார்க்கறதுக்கு அவங்க அப்பா வரவே இல்லை. போனவர் போனவர் தான். கடைசியில இறந்ததுக்கு அப்புறம் இந்த பூபதி போய் காரியம் பண்ணும்போதுதான் தன்னுடைய சொந்த அப்பாவையே பார்க்கிறார். அப்பா இல்லாம ஒரு குழந்தை வளர்றதும் வீட்டுக்கார் இல்லாம ஒரு மனைவி இந்த உலகத்துல வாழ்றதும் எவ்வளவு பெரிய சோகம் பாருங்க. சரி, அடுத்தபடியா இந்த பூபதிக்கு பூபதி அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா? அந்த பேருக்குள்ள ஒரு பெரிய சுவாரஸ்யமான சம்பவம் ஒளிஞ்சிருக்குது. இவங்க பாட்டி ராமாமிர்தம் என்ன பண்றாங்கன்னா, மனோரமாவுக்கு எப்படியாவது குழந்தை உண்டாக்கி நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. மொத மொத இவங்க கருத்தரிக்கும் பொழுது மனோரமாவுக்கு அது கரு கலைஞ்சிருது. அதை பார்த்ததும் ராமாமிர்தாவுக்கு பயங்கரமான மன வருத்தம் ஏற்படுது, பயம் ஏற்படுது. உடனே பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய், ஆண்டவா என்னுடைய மகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட்டுச்சுன்னா உன்னுடைய பேரே வைக்கிறேன் அப்படின்னு ஒரு கோயில போய் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க. இவங்க வேண்டிக்கிட்ட மாதிரியே ஒரு நல்ல சுகப்பிரசவத்துல ஆண் குழந்தை பிறந்ததும் அதனாலேயே வேண்டிக்கிட்ட பேரான பூபதி அப்படின்னு இறைவனுடைய பேரையே வச்சிருக்கிறாங்க. அதுதான் இவருக்கு பெயர் சூட்டின அந்த வரலாறு. சரி, இந்த குழந்தை பூபதி எப்படி வளர ஆரம்பிக்கிறார்னா, மனோரமா மற்றும் தன்னுடைய பாட்டி ராமாமிர்தத்துடைய பேர் அன்புல வளர ஆரம்பிக்கிறார். இவர் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்களாம். அப்படிப்பட்ட அன்பை கொட்டி வளர்த்திருக்காங்க. அதனால மனோரமா இவரை பெரிய மனம் இல்லாம சின்ன வயசுலயே இவங்க நாடகத்துக்கு எங்கெல்லாம் போறாங்களோ நடிக்கிறதுக்காக அப்பெல்லாம் தன்னுடைய மகனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுவாங்களாம். மொத வரிசையில உட்கார வச்சுட்டு இவங்க ஸ்டேஜில் நடிச்சிட்டு இருப்பாங்களாம். மனோரமாவுடைய கண் ஃபுல்லா தன்னுடைய மகன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுலே இருக்குமா. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு நிகழ்வை பதிவு பண்றாங்க. அதாவது திருச்சிக்கு ஒரு முறை நாடகத்துக்கு நடிக்கிறதுக்காக தன்னுடைய மகனையும் சேர்த்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ மனோரமாவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆன, ரொம்ப உரிமையா வாடி போடி அப்படின்னு பேசக்கூடிய சீனியர் ஆர்டிஸ்ட் SM Seethalakshmi அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவங்க போட்டோ கூட நான் போடுறேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனோரமா மீது ரொம்ப ரொம்ப உரிமை எடுத்து பேசுவாங்க. அன்னைக்கு நடிக்க வேண்டிய சீன் படி இந்த சீதாலட்சுமி மனோரமாவை வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேச வேண்டிய டயலாக்கை பேசியிருக்காங்க. இத முன் வரிசையில உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்த பூபதி சடார்னு எழுந்து மேடைக்கு ஓடி இருக்கிறார். எல்லாருக்கும் முடியாங்க என்னுடைய பாப்பாவை, அதாவது பூபதி மனோரமாவை பாப்பா பாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாப்லையாம். எல்லாருமே பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்களாம். என்னுடைய பாப்பாவை நீ எப்படி வாடி போடின்னு மரியாதை இல்லாம பேசுன, நீ அப்படி பேசக்கூடாது அப்படின்னு பயங்கரமா கத்தி சண்டை போட்டிருக்காப்புல. 4 வயசு பையன்தான். அப்ப அங்க இருந்த எல்லாரும் மேடையில் நடிச்சிட்டு இருந்தவங்க, நாடகம் பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே இது ஒரு அதிர்ச்சியான காட்சியா இருந்திருக்குது. ஸ்கிரிப்ட்ல இல்லாத ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு. அப்புறம் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டவங்க ஒரு சின்ன பையன் தன் அம்மா மேல எவ்வளவு அன்பா இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை எல்லாருமே கைத்தட்டி ரசிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த மனோரமாவே ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என் பையன் என் மேல எவ்வளவு அன்பா இருந்தா பாருங்க அந்த வயசுல அப்படின்னு. இந்த மாதிரி அன்பான அம்மா, பேரன்பு கொட்டக்கூடிய பாட்டி, இந்த ரெண்டு பேருடைய அன்புல வளர்ந்து கொண்டிருந்த பூபதி அவர்கள் இப்போ மனோரமாவுக்கு நிறைய திரைப்பட வாய்ப்பு கிடைத்ததும் அவங்க சென்னையில தங்க வேண்டிய சூழல், மகனை விட்டு தங்க முடியாது இல்லையா, அதனால மகனையும் சென்னையிலேயே தங்க வச்சுட்டு அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சென்னையில வளர ஆரம்பிக்கிறார் பூபதி அவர்கள். பூபதியுடைய அப்பாவும் பெரிய நடிகர், அம்மாவும் பெரிய நடிகை. இப்படிப்பட்ட திறமை இருக்கிற பெற்றோர்களுக்கு பிறந்தவரான இந்த பூபதிக்கு நடிப்பு ஆர்வம் அப்படிங்கிறது இவருடைய படிக்கிற காலத்திலேயே வந்துருச்சான். அதனால ஸ்கூல் படிக்கும்போது அங்கு நடக்கக்கூடிய எல்லா நாடகங்களையும் எல்லா போட்டிகளையும் தானாவே பேர் கொடுத்துட்டு போய் பங்கெடுப்பாராம். அதுல பரிசுகளையும் வாங்கிட்டு வருவாராம். இந்த மாதிரி இவருடைய சின்ன வயசுலேயே கலை ஆர்வம் தென்பட ஆரம்பித்திருக்கிறது. பூபதி அவர்கள் பியூசி வரைக்கும் படிச்சிருக்கிறார். மனோரமாவுக்கு ஒரு ஆசை என்னன்னா தன்னுடைய மகனை ஒரு டாக்டராக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆசை. ஆனா பூபதி அவர்களுக்கு ஒரு டாக்டராக வேண்டிய அளவுக்கு படிக்க முடியாததுனால அவருக்கு அதுல சேர முடியாம போயிருக்கிறது. அதனால பிரசிடென்சி காலேஜ்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இவருக்கு கிடைத்திருக்கிறது. அதுல போய் சேர்ந்திருக்கிறார். ஆனா இவருக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா. ஆனா தன்னுடைய மகனை டாக்டராக்க முடியலையே அப்படின்னு மனோரமா இறக்கும் வரைக்கும் அவருக்கு மிகப்பெரிய மன பாரத்தை கொடுத்துட்டு இருந்த ஒரு சம்பவமாவே இது இருந்திருக்கிறது. ஆனா இவருடைய இந்த மனபாரத்தை இறக்கி வச்சது இவருடைய பேரன். அதை இந்த வீடியோல பின்புறம் சொல்றேன். இப்படி காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கும் போதே பூபதி அவர்களுக்கு அங்க படிச்சிட்டு இருந்த ஒரு பெண் மீது காதல் வந்திருக்கிறது.
இந்த காதலை தன்னுடைய அம்மாவுக்கு தெரியாம இவர் வளர்த்துக்கிட்டே வந்திருக்கிறார். இந்த பெண் யாரு அப்படின்னா மிகப்பெரிய பத்திரிகையாளருடைய மைத்துனி. இந்த பத்திரிகையாளரும் பூபதிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பழக்கமான நபர் தான். அதனால காதல்ல ஒரு பிரச்சனை இல்லாம தன்னுடைய அம்மாட்ட சொல்லி இது கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மனோரமாவுக்கு தெரிஞ்சதும் அவர் என்ன பண்றாருன்னா, முடியவே முடியாது, இந்த காதல் கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் மனோரமா அதை எதிர்த்திருக்கிறார் அப்படின்னா, காதல் அப்படின்னாவே ஒரு கசப்பான அனுபவம் அப்படின்னு மனோரமா தன்னுடைய வாழ்க்கை அனுபவம் மூலமாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. தான் காதலிச்ச தன்னுடைய கணவர் தன்னுடைய கை குழந்தையோடு தான் அப்படின்னு இருக்கும் போதே, அதாவது பிரசவித்து இருக்கும் போதே தன்னை விட்டுட்டு போயிட்டாரு. அதனால காதல் அப்படிங்கிறதெல்லாம் பொய், நமக்கு இப்படி கசப்பான அனுபவம் ஏற்பட்ட மாதிரி நம்ம மகனுக்கும் அப்படி அனுபவம் வேண்டாம், அதனால இதை நம்ம எப்படியா தடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் தடுத்திருக்கிறார். ஆனா பூபதி விடவே இல்லையா. அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணியிருக்கார், பொண்ணோட வீட்லையும் கன்வின்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் வரைக்கும் இதை கொண்டு போயிருக்கிறார். அவரை பொறுத்தவரை காதல்ல ஜெயிச்சுட்டாருன்னே சொல்லணும். அதனால மனோரமா என்ன பண்றாங்கன்னா, சரி மகன் ஆசைப்பட்டா வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சொந்தக்காரங்க, திரையுலகத்துல தன்னுடன் சேர்ந்து நடித்த பெரிய பெரிய நடிகர் நடிகைகள் எல்லாரையும் கூப்பிட்டு மிக பிரம்மாண்டமா கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் பூபதிக்கும் அவருடைய மனைவிக்கும் அவங்க கல்யாண வாழ்க்கை மிக பிரமாதமா போயிருக்கிறது. தேனிலவுக்காக வெளியூர்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இப்படி 2 மாசம் சூப்பரா போனது. யார் கண் பட்டதோ தெரியல. 2 மாசத்துக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனைவி சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கிறார் பூபதி. மனோரமா வாழ்க்கையில என்ன நடந்துச்சோ அது அப்படியே பூபதியோடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. 1 வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 5 வருஷம் காத்திருந்திருக்கிறார் பூபதி. அவங்க வரவே இல்லையா. கடைசியா 5 வருஷம் கழிச்சு ஒரு விவாகரத்து நோட்டீஸ் வந்திருக்கிறது. வேற வழி இல்லாம இவங்களும் ஒரு வக்கீல்கிட்ட போயிட்டு நிரந்தரமா அவங்க 2 பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த 5 வருஷ இடைவெளியில தான் தன்னுடைய காதல் மனைவியை பிரிஞ்சு இருக்க முடியாததுனால போதை பழக்கத்துக்கு இவர் உள்ளாகி இருக்கிறார் பூபதி அவர்கள். கொஞ்சம் கொஞ்சமா போதைக்குள்ள மகன் போறானே சொல்ல முடியாத துயரத்துல இருந்திருக்கிறார் மனோரமா அவர்கள். எப்படியாவது மகனை இதுல இருந்து மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு போராடி இருக்கிறார். இடைப்பட்ட காலத்துல வந்த படங்களையும் நடிச்சுக்கிட்டு தன்னுடைய மகன் வாழ்க்கையும் இப்படி போச்சேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நரக வேதனையில இருந்திருக்கிறாங்க இந்த காலகட்டத்துல. இதற்கிடையில மகனை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்னு தான் நடத்தி வந்த நாடகத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறார் மனோரமா. ஆரம்பத்திலேயே பூபதிக்கு இதுல விருப்பம் இருந்ததுனால பூபதியும் போதை பழக்கத்திலிருந்து மெல்ல மீண்டு வந்து இந்த நாடக குழுவுல சேர்ந்து நடிப்புல இறங்க ஆரம்பிக்கிறார். பூபதி அவருடைய மறைந்திருந்த திறமை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பளிச்சிட ஆரம்பிக்கிறது. அதன் பின்னர் 1979ல டெம்பிள் கிரியேஷன்ஸ் தயாரிப்புல புதுமை பித்தன் நாவல தழுவி மகேந்திரன் அவர்கள் கதை வசனம் மற்றும் இயக்கம் பண்றார். அந்த படத்துல விஜயன், அஸ்வினி, மதுமாலினி இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. அந்த படம் பேரு உதிரி பூக்கள். இந்த திரைப்படத்தின் வாயிலாக சுந்தர வடிவேலு அப்படிங்கிற விஜயனின் தம்பியாக, பழம்பெரும் நடிகை ராஜகாந்தம் மகனாக, அண்ணன் செய்யும் அநியாயத்தை தட்டி கேட்பவராக தோன்றி முதல் முறை திரையுலகத்துல ஒரு உணர்ச்சியான கலைஞராக அறிமுகமானார். இந்த திரைப்படம் மூலம் தமிழக ரசிகர்களின் வரவேற்பை பூபதி அவர்கள் பிரமாதமா பெறுறார். 1981ல விசுவின் கதை வசனத்துல SP Muthuraman இயக்கத்துல காம்பவுண்ட் வீட்டு குடித்தன வாசிகளின் வாழ்வியலை யதார்த்தமாக பிரதிபலிக்க குடும்பம் ஒரு கதம்பம் அப்படிங்கிற திரைப்படத்துல சீனிவாச ராகவன் என்னும் விசு லட்சுமி அம்மாள் என்னும் கமலா காமேசன் மகன் மதுவாக தோன்றி பூபதி ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக வீட்டோட நிலைமைய கொஞ்சம் கூட உணராதவராக ஒரு பொறுப்பு இல்லாத கதாபாத்திரத்துல தோன்றி எல்லா அம்மாக்களுடைய திட்டுகளை இவர் வாங்கியிருப்பார். பின்னர் தந்தையுடன் இணைந்து கதையின்படி மனம் திருந்தக்கூடிய ஒரு அற்புதமான கேரக்டரை அவ்வளோ அற்புதமா திரையில கொண்டு வந்திருப்பார். இந்த மாதிரி 2 திரைப்படங்கள் மூலம் ரசிகர்களை கவர ஆரம்பித்த பூபதி அவர்கள் மீண்டும் விசுவின் இயக்கத்துல வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற விசுவின் கைவண்ணத்தில் உருவான மோடி மஸ்தான் அப்படிங்கிற மேடை நாடக கதையை தழுவி எடுக்கப்பட்ட மணல் கயிறு அப்படிங்கிற நகைச்சுவை திரைப்படத்துல கிட்டுமணி அப்படிங்கிற SV சேகரின் நண்பர் தங்கப்பனாக தோன்றி நடிப்புல பிரமாதமான அசத்தி இருப்பார். கிட்டுவின் மனைவி உமாவிற்கு அசைவம் சமைக்க தெரியாது அப்படின்னு தெரிந்தவுடன் அவரை நண்பர்கிட்டேருந்து காப்பாற்றும் முயற்சியா சபரிமலைக்கு மாலை போட்டு நிற்கும் கதாபாத்திரத்துல அவ்வளவு சீக்கிரமா யாருனாலதான் மறக்க முடியும். இதனை தொடர்ந்து ராணி தேனி அப்படிங்கிற திரைப்படத்துல கமல்ஹாசனின் மச்சானாக வனிதாவின் முறை மாப்பிள்ளையாக தோன்றி மனம் கவர்ந்திருப்பார். ஸ்ரீபிரியாவுடன் நட்சத்திரம், மு க ஸ்டாலினுடன் ஒரே ரத்தம், சுமனுடன் ஆராதனை உள்ளிட்ட திரைப்படங்கள்ல துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த பூபதி அவர்கள் மானாமதுரை மல்லி அப்படிங்கிற திரைப்படத்துல நிஷானூரின் அண்ணனாக வில்லன் கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிப்புல கலக்கி எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் பாண்டியராஜனின் மனைவி ரெடி அப்படிங்கிற திரைப்படத்துல மனோரமாவின் மகன் பூபதியாகவே ஒரு சில காட்சிகளை மட்டும் தோன்றியிருப்பினும் ரொம்ப நிறைவான நடிப்புல நகைச்சுவை விருந்தே படைத்திருப்பார். டெல்லி பாபு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தனது பங்களிப்பை தந்த பூபதி அவர்கள் குழந்தை நட்சத்திர நாயகனான SR தசரனின் ஆன்மீக திரைப்படமான சரணமையப்பா என்ற திரைப்படத்திலையும் தோன்றி நடித்திருப்பார். சுமார் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல தனது பங்களிப்பை தந்த பூபதி அவர்கள் 1992ல தன்னுடைய மனோரமா என்டர்பிரைசஸ் என்ற நிறுவன தயாரிப்புல KS Athiyaman இயக்கத்துல ராஜ் பூபதி என்ற பெயர்ல கதையின் நாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டு தூரத்து சொந்தம் அப்படிங்கிற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட்டார் இவங்க அம்மா மனோரமா. ஆனா இவங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த திரைப்படம் வெற்றியை பெறல. அப்படி இருந்தாலும் இந்தியன் பனோரமா திரைப்படங்களோட திரையிடப்பட்டு பெரும் பாராட்ட பெற்றது. வெள்ளித்திரை ரசிகர்கள் மட்டும் இல்லாம தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து சின்னத்திரை ரசிகர்களின் அபிமானத்தையும் பெற்றவர் தான் பூபதி. இந்த மாதிரி நாடக உலகம், திரை உலகம் அப்படின்னு பயணித்து வந்த பூபதி அவர்கள் ஏனோ தெரியல, இவருக்கு பன்முக திறமை இருந்தாலும் திரையுலகத்துல ஒரு பெரிய நட்சத்திரமா அவரால் ஜொலிக்கவே முடியல. நட்சத்திரம் ஆகாட்டி கூட பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு பன்முக கலைஞர், நல்ல கலைஞர் அப்படின்னு கூட இவர்னால தன்னை நிரூபிக்க முடியல.
கலை பயணத்தை தொடர முடியாமே போனதுதான் வேதனையோட உச்சம் அப்படின்னு சொன்னோம். தமிழ் திரையுலகம் ஒரு நல்ல கலைஞரை பயன்படுத்திக்கல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவருடைய அப்பா எஸ் எம் ராமநாதனுடைய அரவணைப்பு இல்லாமையே இவர் வளர்ந்த போதிலும், இவங்க அப்பா இறந்து போன போது இவங்க அம்மா மனோரமா விருப்பத்தின்படி ஒரு மகனா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை அனைத்தையும் இறப்புல நின்று முறைப்படி செய்தார் பூபதி. 1980ஆம் ஆண்டு தனது அம்மா மனோரமா பார்த்த ஒரு பெண்ணான தனலட்சுமி அப்படிங்கிறவரை இவங்க சொந்தக்காரங்க முன்னிலையில ரொம்ப ஆசையோட திருமணம் புரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் இந்த தம்பதிகளுக்கு ராஜராஜன், அபிராமி, மீனாட்சி அப்படின்னு 3 குழந்தைகள் பிறந்தாங்க. தன்னால தன்னுடைய அம்மாவான மனோரமாவுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாம போனது, அதாவது அந்த டாக்டர் படிப்பு இருக்குல்ல, அதை தன்னுடைய மகன் படிச்சு அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு MBBS படிப்பை ராஜராஜனை படிக்க வைத்து ஒரு சிறந்த டாக்டராக உருவெடுக்க வைத்தார் பூபதி அவர்கள். ஏற்கனவே ஒரு காதல் மனவாழ்வு முறிஞ்சதுல அந்த ஏமாற்றத்தினால மது பழக்கத்தை இவர் ஆரம்பித்திருந்தார். அதுக்கப்புறம் கால ஓட்டத்துல இந்த திரையுலகம் சரியான அங்கீகாரம் கொடுக்கல, அப்புறம் ரொம்ப நெருக்கமானவங்க செஞ்ச பெரிய துரோகம், ஒரு படம் தயாரித்ததுனால ஏற்பட்ட பண இழப்பு, அவங்க அம்மா மனோரமா அவர்கள் திடீர்னு இறந்து போனது, இது எல்லாமே இவருடைய மனதை பாதிக்க மறுபடி இந்த எல்லா போராட்டத்துக்கும் வடிகாலா மது பழக்கத்துல வீழ்ந்து போனதுதான் பெரிய சோகத்திலையும் சோகம். இதனால இவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் அன்புனால மெல்ல மெல்லமா அந்த மதுவில இருந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க. மறுபடியும் நார்மலான லைஃபை வாழ ஆரம்பித்திருக்கிறார். தன்னுடைய மனைவி, குழந்தைகள், பேர பிள்ளைகள் அப்படின்னு பாசமலையில அதுக்கப்புறம் நனைந்து நல்லபடியாவே வாழ்ந்துட்டு வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வயது முதுமை, அதனை தொடர்ந்து ஏற்பட்ட உடல்நல பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட பூபதி அவர்கள் அதற்குரிய சிகிச்சையை எடுத்து வந்திருக்கிறார். யாருமே எதிர்பாராத வண்ணம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி தனது 70வது வயதுல இந்த பூமி உலக வாழ்க்கையை விட்டு முற்றிலும் விடைபெற்றிருக்கிறார். இந்த மாதிரி நகைச்சுவை அரசி ஆச்சி மனோரமாவின் ஒரே மகன் என்ற பெருமை பெற்றவரும், இந்த பேர் தான் தன்னுடைய பலம் பலவீனமா இருந்ததுனால தன்னுடைய தனி திறமையை நிரூபிக்க முடியலைங்கிற அந்த ஏக்கம் இவர் இறக்குற வரைக்கும் இருந்திருக்குது. ஆனாலும் கூட பூபதி நல்ல கலைஞர் அப்படின்னு நம்ம கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம். சரி நம்மளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கோம்னால் மறக்காம இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.